அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் பதினொன்றாவதாக இடம்பெற்றிருக்கக்கூடிய ராசி இந்த கும்பராசி. இந்த கும்பராசி என்பது ஒரு காற்று ராசி. இது ஒரு ஒற்றைப்படை ராசி. இது ஒரு ஆண் ராசி. இதன் ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவான். கலசம் ஏந்திய அந்த பானை வடிவத்தோடைய ஒரு ராசி இந்த கும்பராசி. எந்த அளவுக்கு அந்த பானை வெளியில் மட்டும் பிரகாசமாக தெரியும், ஆனால் அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம அருகில் போய் பார்த்தோம்னா தான் தெரியும். அது மாதிரி தான் நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் அவங்க மனதுக்குள்ளே ஆயிரம் பிரச்சனைகளும் கவலைகளும் வைத்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட பழகுனதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு வராங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவிட்டம் மூணு நான்கு பாதம், சதயம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்கள், பூரட்டாதி ஒன்று ரெண்டு பாதங்கள், இதெல்லாம் இந்த கும்பராசியில் அடங்கும். இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப அன்பானவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவக்கூடிய குணம் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். அதே மாதிரி மனிதாபிமானம் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி உணர்வுகள் அதிகம் மிக்கவங்களாக இவங்க இருப்பாங்க. உங்களுடைய முகத்தை பார்த்தீங்க அப்படின்னா பிரகாசமான ஒளிவட்டம் தெரியும். அதே மாதிரி மற்றவங்களுடைய முகத்தை பார்த்து ஓரளவுக்கு எடை போடக்கூடியவங்கள இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப புத்திசாலித்தனம் மிக்கவங்க. ஆன்மீகத்தில் இவங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய பாரம்பரியத்தை கடைபிடிக்கக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் வழி உறவுகளையும் அல்லது முன்னோர்கள் சொல் கேட்கறது இது எல்லாமே இந்த கும்பராசி அன்பர்கிட்ட நிறைய இருக்கும். ரொம்ப புத்திசாலித்தனமானவங்க. அதே மாதிரி அதிக நுட்பம் வாய்ந்தவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய நண்பர்கள் வைத்திருப்பாங்க. சுத்தம், சுகாதாரம், ஒழுக்கம் இதெல்லாமே கடைபிடிக்கக்கூடியவங்க நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இது எல்லாம் சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த கும்பராசி அன்பர்கள் பழகிறதுக்கு ரொம்ப உண்மையானவங்களாக இருப்பாங்க. ரொம்ப அறிவாற்றல் நிறைந்தவங்களும் கூட, ஆழ்ந்த சிந்தனை உடையவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். பெரும்பாலும் இந்த கும்பராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குள்ளமாகவும் ஒல்லியான தோற்றமுடையவர்களாகவும் இருப்பாங்க. ரகசியத்தை காக்கக்கூடியங்க அப்படின்னு கூட உங்ககிட்ட சொல்லலாம். ஒரு விஷயத்த சொன்னோம் அப்படின்னா ரொம்ப நாள் அதை ரகசியமாக வச்சுருப்பாங்க. ரொம்ப உறுதியான குழு கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. பொறுமைசாலிங்க, ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்களும் இந்த கும்பராசி அன்பர்களாம். அதே மாதிரி இவங்களுக்கு இயல், இசை, நாடகம் இதெல்லாம் நிறைய ஆர்வம் இருக்கும். எதிர்காலத்தை உள்ளதை முன்கூட்டியே அறியும் திறன், ஆவலும் இவங்களுக்கு நிறைய இருக்கும். ரொம்ப ஞாபக சக்தி உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி ஒருவரோட முகத்தை வைத்தே அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத ஓரளவுக்கு எடை போடக்கூடியவங்களா அந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி தெரிந்த விஷயத்த கூட வெளிப்படையாக காட்டிக்கொள்ள மாட்டாங்க. அதே மாதிரி இந்த நண்பர்கள் ரொம்ப நியாயமானவங்க. கேலி கிண்டல்லாம் செஞ்சாங்க யாராவது செய்கிறாங்க அப்படின்னா ரொம்ப பொறுத்துக்கவே மாட்டாங்க. ஏன் அப்படி செய்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க. நட்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எப்படிப்பட்டாவது தன்னுடைய கொள்கையை விடாமல் நிறைவேற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி பேசும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் உரைத்த குரலில் பேசக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ஒளிவு மறைவின்றி பேசக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்கக்கிட்ட கொஞ்சம் சற்று எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி சின்ன வயதில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்தித்தாலும் வளர வளர இவங்களுடைய சூழ்நிலை நல்ல ஒரு முன்னேற்றத்தில் இருக்கும். அதே மாதிரி சின்ன வயசுலேயே பெரும்பாலும் பார்த்திங்கன்னா குடும்ப பொறுப்பை ஏற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு அமைந்துடும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வார பலனை வைத்து பார்க்கும்போது சுகஸ்தானத்தில் குரு வக்கரகம் அடைந்திருப்பதனால ஏதாவது ஒரு பயணங்கள் மேற்கொள்வீங்க. அதன் மூலிமா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். உடல் நலக்கேடு அல்லது சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த டைமும் ஏற்படும். எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. அவசரம் இல்லாமல் நிதானத்தை கடைபிடிங்க. மனதில் ஏதோ ஒரு இனம் புரியாத கவலை, ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கும். அடுத்தவரை நம்பி எதையுமே இந்த டைமு ஒப்படைக்க வேண்டாம். முடிந்த அளவுக்கு உங்களுடைய வேலைகளும் சரி, உங்களுடைய குடும்ப விஷயங்களும் சரி, அடுத்தவங்களை நம்பி இந்த டைமு கொடுக்காதீங்க. அதே மாதிரி சுப செலவுகள் ஏதாவது உங்கள் குடும்பத்திலையோ அல்லது உறவுகள் வகையிலையோ ஏதாவது ஒரு சுப செலவுகள் இந்த வாரத்தில் நடைபெறும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் திட்டமிட்டபடி செயல்படுங்க. அதே மாதிரி கொஞ்சம் நிதானத்தை காட்டுங்க. சரக்குகள் வாங்கும் போதும் விற்கும் போதும் அதை கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அனுப்புகிறதோ அல்லது வாங்கும்போதோ வாங்குறது ரொம்பவும் நல்லது. டைமு நிறைய போட்டியாளர்கள் உங்ககிட்ட இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய போட்டியாளர்கள் இந்த டைம் உருவாகுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த போட்டிகளெல்லாம் சமாளிக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் கொஞ்சம் திட்டமிட்டும் செயல்படுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதலான வேலை பளு இருக்கும். உடல் சோர்வும் கொஞ்சம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இருந்தாலும் மனதில் மட்டும் ஒரு விதமான பிரச்சனை அல்லது ஒரு விதமான மன கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ராசிக்கு ஐந்தில் செவ்வாயும் ஒன்பதில் சுக்கிரனும் சஞ்சரிக்கின்றன. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். போன வாரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். இந்த வாரத்தை பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும். அதே மாதிரி கணவன் மனைவியிடையே இருந்த அந்த பிரச்சனை, சண்டை இதெல்லாம் கொஞ்சமாக ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசுகிறதுனால நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரையிலும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. மனதுக்குள்ளே ஏதோ இனம் புரியாத ஒரு வீண் கவலை, எதிர்பாராத ஒரு அலைச்சல் ஏற்படும். அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு எதையுமே திட்டமிட்டு செயல்படுறது ரொம்ப ரொம்பவும் நல்ல பலனை பெற்றுத்தரும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே அதிர்ஷ்டம் நிறைந்த நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய ஆர்டர்லாம் நிறைய கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதுநாள் வரைக்கும் கல்வியில் கொஞ்சம் படபடப்பு, பயம் இதெல்லாம் இருந்திருக்கும். இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா மற்ற மாணவர்கள் மத்தியில் நீங்கள் நல்ல ஒரு மதிப்பெண் பெறுவீங்க. அதனால் மற்றவங்க முன்னாடி உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கும்பராசியில் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உறவினர்கள் மூலிமா ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி இந்த ரொம்ப நம்பிக்கையாக இந்த டைம் செயல்படுவீங்க. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் நம்பிக்கையோடு ஈடுபடுறதுனால இந்த டைம் உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய போகுது. அதுவும் இந்த வாரத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப நம்பிக்கையோடு செய்கிறதுனால கண்டிப்பாக இந்த வாரத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. மற்றவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் இந்த டைமில் நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய குடும்ப விஷயங்களையும் மற்றவங்களை நம்பி இந்த டைமும் கொடுக்க வேண்டாம். முடிந்த அளவுக்கு குடும்ப விஷயங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், வம்பு இதெல்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் மாணவர்கள் கல்வி தொடர்பான பயணங்களோ அல்லது வெளியில் எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கோ சென்று வருவதற்கான ஒரு யோகம் இருக்குது. சக மாணவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி வேலைக்கு செல்வவங்களும் நீங்கள் கூட பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்வது கொஞ்சம் நல்லது. இந்த டைமு எந்த ஒரு புதிய பொறுப்பும் ஏற்க வேண்டாம். அதே மாதிரி எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் புத்திசாலித்தனத்தால் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுங்க. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. எதிர்ப்புகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரத்தை பொறுத்தவரையிலும் இந்த வாரத்தில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வயிறு சம்பந்தமான பிரச்சனை அல்லது சம்பந்தமான பிரச்சனை அல்லது கணுக்கால் சம்பந்தமான பிரச்சனை ஏதாவது ஒன்று வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபடுறதா இருந்தாலும் அது கரெக்டான டைமில் செய்து முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். எல்லாவற்றுமே ஒரு விதமான பயம் இருக்கும். புதிய நபர்களில் அல்லது புதிய நண்பர்கள்லாம் இந்த டைமு கிடைப்பாங்க. அவங்க கிட்ட உண்மையை பேசுறது கூட ஒரு விதமான பயம். அவங்கக்கிட்ட சொன்னால் நம்ம ஏதாவது பண்ணிடுவாங்களோ, ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் பார்த்தீங்கன்னா வீடு வாகனம் தொடர்பான பிச விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் வரும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அன்பர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற ஏழு நாட்களும் நீங்கள் தொடர்ந்து விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. அதுவும் விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் உடைத்து அந்த தேங்காயில் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள், அலைச்சல் இதெல்லாம் படிப்படியாக குறைந்து உங்களுடைய காரியத்தில் இருக்கிற அந்த தடை தாமதம் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கல்வி அறிவும் அதிகமாக இருக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.